அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார் பதி வைகுந்தம் காண்மினே. இந்த மதுரகவி சொன்ன சொல், மதுரகவியாழ்வார் சொன்ன இந்த வார்த்தை இருக்கே, இந்த 10 பாசுரங்கள், இதை நம்புவார், இதை விஸ்வசித்து ஆச்சாரிய நிஷ்டையை புரிந்து கொண்டு இருப்பவர்கள் பதி, அவர்களுடைய ஊர் வைகுந்தம் காண்மினே, அவர்களுடைய ஊர் வைகுந்தம்தான் அப்படின்னு விட்டார். இனிமே அவளுடைய ஊர் வைகுந்தம்தான். இதெல்லாம் நம்ம வந்த ஊர் ஆகுமே தவிர சொந்த ஊர் எது? எல்லாருக்குமே சொந்த ஊர் வந்த ஊர்னு ரெண்டு உண்டு இல்லையோ? சொந்த ஊர் எதுன்னு ஒரு ஊரை சொல்லுவோம், வந்த ஊர்னா நம்ம வந்து சேர்ந்து இருக்கிற ஊர். இப்போ நம்மை பொறுத்த வரைக்கும் நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, நம்ம வந்து பூலோகத்தில் வந்திருக்கோமோ இல்லையோ, அப்போ இதுதான் நம்ம சொந்த ஊர், நாம் போக வேண்டிய ஊர் வைகுந்தம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது இல்லை, உண்மையில் நம்முடைய சொந்த ஊர் வைகுந்தம், நாம் வந்த ஊர் இது. இந்த ஊருக்கு இங்கே வந்திருக்கோமே தவிர நமக்கு சொந்தமான ஊர் ஏன்னு கேட்டால் நமக்கு சுவாமியான எம்பெருமான் இருக்கக்கூடிய ஊர் ஸ்ரீவைகுண்டம். நாம் கட்டாயம் போய் சேர வேண்டிய ஊர் ஸ்ரீவைகுண்டம். அதுதான் சொந்த ஊர், அதுதான் பதி. பதினா திருப்பதின்னு சொல்ல முடியும், ஸ்தலம்னு அர்த்தம். நம்புவார், இந்த மதுரகவி சொன்ன சொல் நம்புவார், அவர்களுடைய பதி, அவர்களுடைய சொந்த ஊர் வைகுந்தம் காண்மினே. வைகுந்தம் தான் அவளுக்கு சொந்த ஊர். அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டா, இங்கிருந்து நேர அவர்கள் வைகுந்தம் போய்விடுவார்கள். மறுபடியும் திருப்பி இந்த இடத்துக்கெல்லாம் வந்து புனர்ஜென்மங்கள்லாம் எடுத்து இன்னொரு ஊருக்கெல்லாம் போய், இல்லை லோகாந்தரங்கள்லாம் போய், சொர்க்கம் போய் நரகம் போய், இந்த மாதிரி அல்லாட்டமெல்லாம் பண்ணாமல் அவர்கள் சொந்த ஊரான வைகுந்தத்துக்கு சௌகரியமாக போய் சேருவார்கள் அப்படின்னு இதனுடைய பலஸ்ருதி. அப்போ மதுரகவியாழ்வார் தன்னை பற்றி என்ன சொல்றாருன்னு கேட்டான்னா, அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கு எல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் அப்படின்னு. அன்பன் மிகவும் அன்புடையவன், அத்தியந்த ஸ்நேகமுடையவன், அன்பன் அப்படின்னே பெயர். இதுல முதல் அன்பன்கிறவர் எம்பெருமான். அந்த எம்பெருமானை அடைந்தவர்களுக்கெல்லாம் அன்பன் அப்படின்னு இருக்கக்கூடியவர் நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வாருக்கு அன்பன் அப்படின்னு இருக்கக்கூடியவர் மதுரகவியாழ்வார். 3 அன்பன் இருக்குதுல. முதல்ல அன்பன்கிற அப்படின்னாலே எம்பெருமானை எடுத்துக்கொள்ள வேணும். ஏன்னா எம்பெருமான் தான் எல்லாருக்கும் அன்பனாக இருக்கக்கூடியவன், ஸ்நேகமே வடிவமாக இருக்கக்கூடியவன். குறிப்பாக கிருஷ்ணன் ஸ்நேகமே வடிவமாக, பிரீத்தியை விட மாலே மணிவண்ணா அப்படின்னு ஸ்நேகமே வடிவமாக இருக்கக்கூடியவன் நாச்சியார் சொல்றார். அந்த மாதிரி ரீதியில எம்பெருமான் அன்பனாகவே இருக்கக்கூடியவன். அந்த அன்பன் தன்னை, அன்பனான எம்பெருமானை அடைந்தவர்கட்கு, அந்த எம்பெருமானை அடைந்தவர்கள் யாரோ அவர்களுக்கெல்லாம் அன்பன், அவர்களுக்கு எல்லாருக்கும் அன்பனாக இருக்கக்கூடியவன் நம்மாழ்வார். பெருமானை ஆசிரித்த பகவத் பக்தர்கள் எல்லாருக்கும் நம்மாழ்வார்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்கு மேலே குறிப்பாக நம்மாழ்வாருக்கு பகவத் பக்தர்கள் அப்படின்னா எல்லா ரொம்ப பிடிக்கும். பகவானை பற்றி சொல்லச்ச ரிபூனாமபி வத்சலஹா அப்படின்னு சத்துருக்களுக்கு கூட பகவானை ரொம்ப பிடிக்குமா.
சத்துருக்களுக்கு எம்பெருமானை பிடிக்கும் மாத்திரம் இல்லை, சத்துருக்களை கூட எம்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர்கள் வந்து ஆசிரியத்து விட்டார்கள் வச்சுக்கோங்க, உடனே பட்டுன்னு ஏற்றுக்கொள்வான். விபீஷனை ஏற்றுக்கொண்ட மாதிரி ராவணனை கூட எம்பெருமான் ஏற்றுக்கொள்ள தயாராகத்தான் இருந்தான் அப்படின்னு தான் ராமாயணத்தில் இருக்கு. எதிவா ராவண ஸ்வயம் அப்படின்னு. அப்போ ராவணன் கிட்ட கூட கருணை காமிக்கிறார். எம்பெருமானுடைய கருணை ராவணன் கிட்ட கூட இருக்கு. ராவணன் தான் அந்த கருணையை வாங்கிக்கலை அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கு. அதனால எம்பெருமான் அன்பன். எம்பெருமானை பற்றி சொல்லும்போது தனது அன்பர்க்கு அன்பாகுமே அப்படிங்கிறார் ஆழ்வார். அந்த மாதிரி அன்பனாகவே இருக்கக்கூடியவன். அந்த அன்பனை அடைந்த பக்தர்கள் இருக்கோ இல்லையோ, அவர்களுக்கெல்லாம் அன்பன் நம்மாழ்வார். அதாவது அவர் பயிலும் சுடரொளின்னு ஒரு திருவாய்மொழி, அதில் அவர் அழகா சொல்றார், எம்பெருமானை அடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, படித்தவனா படிக்காதவனா, பரமனை பயிலும் திருவுடையார் எவரேலும் அவர் கண்டீர், பயிலும் பிறப்பிடை தோறு எம்மை ஆளும் பரமரே. பயிலும் திருவுடையார் எவரேலும், எம்பெருமானை சேவிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் எனக்கு சுவாமிகள் அப்படிங்கிறார். யாரா இருந்தாலும் சரி, படித்தவன் படிக்காதவன் அதெல்லாம் கிடையாது. குலந்தாங்கு சாதிகள் நாளிலும் கீழிருந்து எத்தனை நலந்தானிலாத சண்டாள சண்டாளர்களாகிலும் வலந்தாங்கு சக்கரத்தன்னல் மணிவண்ணர்க்கு ஆள் என்று உள்கலந்தார் அடியார் தம் அடியார் எம் அடிகளே அப்படிங்கிறார். எத்தனை நாள் குலந்தாங்கு ஜாதிகள் நாலுன்னு சொல்ற, இந்த நாலுல காட்டிலும் இன்னும் மோசமா பிறந்து சண்டாளனா இல்ல சண்டாளனுக்கும் சண்டாளனாக இப்படியெல்லாம் ரொம்ப ரொம்ப மோசமாக ஒருத்தன் இருக்கான்னு வச்சுப்போம். அப்படி இருந்தா கூட மணிவண்ணர்க்கு ஆள், நான் எம்பெருமானுடைய தாசன் ஒருத்தன் சொன்னான்னா அப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டா, அவனுடைய அடியார், அவனுடைய அடியார் அவர்கள் எங்களுக்கு சுவாமிகள்னார். அவனுடைய அடியாருடைய அடியாருடைய அடியாராக நான் இருப்பேன் அப்படின்னு சுவாமி நம்மாழ்வார் அருளி செய்கிறார். அதனாலே அந்த ரீதியிலே பார்த்தோமானால் அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கு எல்லாம் அன்பன், எல்லாருக்கும் அன்பனாக இருக்கக்கூடியவன், எல்லார்கிட்டையும் ஸ்நேகமே சுரூபமாக இருக்கக்கூடியவர் சுவாமி நம்மாழ்வார்.